ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode eighty seven. Open பண்ணா போன எபிசோடு அந்த வாப்போல் எரும மாட்டு பையன் அவன் வாயை பொளந்துகிட்டு ஒரு வழியா கோட்டைக்கு வந்து சேர்ந்துட்டோன்டா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தான்ல. லூஃபி எல்லாம் ஜன்னல் வழியா பார்த்து பச்சை பச்சையா திட்டிட்டு இருந்தான். அது வேற டிபார்ட்மெண்ட். வந்து அந்த வாப்போல் அப்படியே கோட்டைக்கு மேல பாப்பான். அந்த டாக்டரோட ஸ்கல் கொடி அப்படியே பறந்துட்டு இருக்கும். அது யாரோட கொடின்னு வாப்போலுக்கு தெரியல. ஆனா வேற எவனோ ட்ரம் கிங்டமோட கொடியை எடுத்துட்டு அவனோட கொடியை வச்சிருக்கான்னு கொல்ல காண்டாயிட்டான். சும்மாவே காண்டாவான். இதுக்கு தனியா சொல்லவா வேணும்? அந்த டைம் குரேஹா வந்து நான் அதை எப்பவோ குளுத்திட்டேன்னு சொல்லுவான். அவன் பார்த்துட்டு வந்துட்டியா, இந்த கண்ட்ரியில மிச்சம் இருக்க ஒரே ஒரு டாக்டர் நீதானே, உன்னையும் போட்டு தள்ளி இருந்தா கரெக்டா இருந்திருக்குங்கிற மாதிரி பேசுவானா. குரேஹா அவங்கிட்டயே திமிரா, இனிமேட்டு இந்த கோட்டை உன்னோடது இல்ல, இந்த இடமும் உன்னோடது இல்ல, ஒழுங்கா இந்த கண்ட்ரியை விட்டு ஓடிரு, ஏன்னா ட்ரம் கிங்டம் ஆல்ரெடி செத்துக்கிட்டு இருக்கு, இனி நீ வந்து புதுசா சாவடிக்கணும்னு ஒண்ணும் இல்ல, அதனால கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்னு சொல்லுவா. அவனுக்கு கடுப்பாவும், இன்னா சொன்னே என்னையவே வெளியே போக சொல்றியான்னு. அந்த டைம் லூஃபி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு கத்திட்டே வருவான். இவன் ஏன் கத்திட்டு வரான்னு பார்த்தா அவனை நான் தான் அடிச்சு ஓட விடுவேன்னு வெறியோட ஓடி வருவானா. வாப்போலோட அல்ல கைங்கெல்லாம் பார்த்துட்டு பதறுவானுங்க. பாஸ் இவன் தான் அவன், அவன் தான் இவன் பானுங்க. தெரியுதுடா முட்டா பயலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவன் வந்த வேகத்துல ஒரே அடி அப்படியே வாப்போல எல்லாம் தெரிச்சிருவான். இங்க இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு வாயை பொளந்துருவாங்க, என்ன ஒரே அடியில பறக்க விட்டானேன்னு. அவனோட அல்ல கைகளும் பதறுவானுங்க, ஐயோ நம்ம கிங்கு மறுபடியும் பறக்கிறாரேன்னு. அவன் அப்படியே தெரிச்சடிச்சு தேய்ச்சிக்கிட்டே போய் விழுவானா. குரேஹா சாப்பருக்கெல்லாம் செம ஷாக்கு, என்ன ஒரே அடியில திருக்க விட்டானேன்னு. கட் பண்ணா ரெண்டு அல்ல கையா அவனோட காலை புடிச்சிட்டு இருப்பானுங்க. என்ன அவன் அடிச்ச அடியில தேய்ச்சிக்கிட்டே போய் அந்த மலை மேல இருந்து கீழே விழுற ஸ்டேஜ்ல கிடக்குறான். கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சுன்னா போதும், அப்பவே கீழே விழுந்த ஆள் காலி. ஆனா புடிச்சிட்டானுங்க. என்ன லூஃபி அடிச்ச அடியில மூக்கு வாயெல்லாம் ரத்தம் பிதுங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்மளால கெத்தா சொல்லுவான், you bloody rascals, எவ்வளவு டைம் சொன்னேன் என் வழியில குறுக்க வராதீங்க வராதீங்கன்னு, கேட்க மாட்டீங்களான்னு அப்படியே கொலவெறியோட நிப்பான். சஞ்சி வந்து பார்த்துட்டு முழிப்பான், ஆமா அவனு எதுக்குடா இங்க வந்திருக்கானுங்கன்னு. அவன் இதுக்கு முன்னாடி பார்த்தப்போ கப்பலை கடிச்சு தின்னுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நம்ம லூஃபி கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரும்போது இடையில இடையில வந்து தொல்லை பண்ணிட்டு இருந்தானுங்கல்ல. அட அந்த டைம் நம்ம லூஃபிக்கு வேற வழி தெரியல, ஏன்னா இவங்க ரெண்டு பேத்தையும் காப்பாத்தியே ஆகணும். அதனால சில அடிகளோட விட்டுட்டு வந்துட்டான். ஆனா இந்த டைம் அப்படி விடுவானா, மகனே சிக்கினீங்கன்னா சேத்தீங்க அப்படின்னு இழிச்சுக்கிட்டே சொல்லுவான். அங்க அவனோட அல்ல கைங்கெல்லாம் பச்சை பச்சையா திட்டுவானுங்க, ஏண்டா லூசு பையலே பேசிக்கிட்டு இருக்கும் போதே வந்து அடிக்கிற. அதுவும் ட்ரம் கிங்டமோட கிங், அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் எந்த அளவுக்கு சூப்பரா இந்த ஐலாண்ட ரூல் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா, அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவானுங்க. நம்மால வாயை பெருசா ஓபன் பண்ணி அவன் எவனா இருந்தா எனக்கு என்னடான்னு நக்கல் பண்ணுவான். உடனே குரேகா, டே கண்ணா உனக்கு இவனுங்களை தெரியுமான்னு கேப்பா. அது எப்படி தெரியாம இருக்கும், அவன் ஒரு ஊத்த வாயன், என் வழியில வராத வராதன்னு எவ்வளவோ சொன்னேன், ஆனா அவன் கேட்கவே இல்லை, திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருந்தான். ஃபர்ஸ்ட் என் கப்பல்ல இருக்க பார்ட்ஸ் எல்லாத்தையுமே தின்னா, அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணான். ஏன் இப்ப கூட ட்ரீட்மெண்ட் பார்க்க வர்றப்போ எவ்வளவோ சொன்னேன், கேட்கவே இல்லையே, அதனால இந்த பன்னி மூஞ்சி வாயினை மட்டும் நான் விடவே மாட்டேன்னு கொலை வெளியில சொல்லுவான். உடனே சஞ்சி பார்த்துட்டு, ஏப்பா இந்த கெட்டப்ல வந்து நிக்கிறியே, உனக்கு குளிர் அடிக்கலையான்னு கேப்பான். ஆமா இல்லன்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இன்னொரு டவுட் வரும். என்னன்னா அந்த வாப்போலு இதுக்கு முன்னாடி பைரட்டுன்னு தான் சொன்னான், ஆனா இப்ப வந்து கிங்குன்னு சொல்றான். லூசா அவன் கேட்ட உடனே இவன் கத்துவான், அவ்வளவுதான் உனக்கு புரிஞ்சுதாடா பொடலங்கான்னு. உடனே அவன் அல்லக்கை கேவலமா சிரிச்சுக்கிட்டே, கண்ணா நீ இன்னும் முட்டாளாவே இருக்க, எங்க வாப்போல் தான் இந்த ட்ரம் கிங்டமோட கிங், நீ இதுக்கு முன்னாடி அவரை மீட் பண்ண, ஆனா அந்த டைம் அவரு டெம்பரரி பைரட், அதுவும் ஒரு குட்டி ரீசனால. இப்ப வந்து அவர் பைரட்டா இருந்து முடிச்சிட்டாராமா, அதனால திரும்பி கேஸ்டலுக்கே வந்து கிங்கா மாறலான்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு கதை கதையா சொல்லுவானுங்க. லூஃபி டே இந்த கேஸ்டல் ரொம்ப கூலிங்கா இருக்கு, உங்களுக்கு எல்லாம் செட் ஆகாது கிளம்புங்கம்மா, இதெல்லாம் ஒரு ரீசனாடான்னு அம்புட்டு வெறும் செம்மையா காண்டாயிருவாங்க. அதுலயும் அடி வாங்கினானே வாப்போலு, அவன் லூஃபி மேல கொலை காண்டாயிட்டான். அதனால உன்னை நான் கடிச்சே திங்க போறாடான்னு கத்துவான். அப்ப நம்ம சஞ்சி எப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவன் ட்ரெஸ் மாத்த போயிருக்கான், வந்தவனே மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கிங்கம்மா, நான் பேசிட்டு இருக்கும் போதே போயிட்டானான்னு தொண்டையிலேயே கத்துவான். இங்க நம்ம சாப்பர் சஞ்சு கிட்ட ஒரு டவுட் கேட்பான். என்னன்னா அவன் கையை பயங்கரமா ஸ்ட்ரெச் ஆகுது இல்ல, அது எப்படி என்னன்னு கேட்டா அவன் ரப்பர் மேனு, ஏன் அப்படி ஆறான்னு கேட்டா ஏன்னா அவன் ஒரு மான்ஸ்டர்னு எழுத்துக்கிட்டே சொல்லுவான். எது மான்ஸ்டரான்னு இவன் முழிப்பான். இங்க இந்த வாப்போல் வழக்கம் போல வாயை விட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பான். அந்த கிளவியையும் லூஃபியையும் நான் கேஸ்டல இருந்து அடிச்சு பத்த போறேன், இதுக்கப்புறம் யாரெல்லாம் என்னை எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கருணையே காட்டாம கொன்றுவேன், இனிமேட்டு நான் எதையும் ஏத்துக்கிறதா இல்ல அப்படி இப்படின்னு பயங்கர வெறியோட சொல்லிட்டு இருப்பான். கூட தான் அல்லக்கைங்க இருக்கானுங்களே, அவனுங்களும் நல்லா ஏத்தி விடுவானுங்க. ஸ்டம் கிங்டம் உங்களால மறுபடியும் பிரைட் ஆக போகுது, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க என்ன சார் ரைட்டு ஃபர்ஸ்ட் இந்த குரேகா கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவானுங்க. ஏன்னா இவனு இல்லாத டைம் அலேக்கா இந்த கேஸ்டல்ல வந்து உட்கார்ந்துட்டால, அதோட விடாம ஒரு ஸ்டேஞ்சான பிளாகையுமே மேல பறக்க விட்டுருக்கா, அதனாலேயே வச்சு செய்யாம விட மாட்டோம்னு சொல்லுவானுங்க. ஆக்சுவலா அவ என்ன பண்ணிருக்கா, இந்த கேஸ்டலையே இர்லுக்கோட கல்லறையா மாத்திட்டாலாமா. இவளுக்கு இந்த கேஸ்டல் மேல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஆனா இந்த ரெயின்டியருக்கு இர்லுக்கோட பிளாக பறக்க ஒண்ணுன்னு ஆசை, அதான் விட்டுட்டான். இந்த ஸ்கல் பிளாக் டிசீஸ்க்கு எதிரா இருக்கணும் தானே அவன் உருவாக்குனதே. அப்படி ஹெர்லுக் சொன்னது எல்லாத்தையுமே சாப்பர் யோசிச்சு பார்த்து செம்ம வெறியாவான். ஏன்னா அவன் இந்த கண்ட்ரியை காப்பாத்துறதுக்காக போறான்னு ஒரு டாக்டர், மக்கள்லாம் போலி டாக்டர் போலி டாக்டர்னு விரட்டினா கூட அவன் கொஞ்சம் கூட அதை பத்தி கவலைப்படாம மக்களுக்கு நல்லது பண்ணுன்னு தான் ஆசைப்பட்டான். ஏன் இந்த கண்ட்ரியில மிச்சம் இருக்க இருபது டாக்டர்ஸ்க்கு உடம்பு சரியில்லைன்னு என்ன பண்ணான், நேரா அவங்கள சரி பண்ணுன்னு சொல்லிட்டு வந்தான்ல. ஆனா கடைசியில பார்த்தா அது டிராப். ஆனாலுமே அவன் அந்த இடத்துலயும் கொஞ்சம் கூட மனசை விட்டு கொடுக்கவே இல்லை. அவன் சாக போறோம்னு முடிவாயிருச்சு, இனி எதுக்கு பயப்படணும், அவன் ஏமாந்துட்டான்னு தெரிஞ்சப்ப கூட அவனோட கண்ட்ரிக்காக தான் பயங்கரமா பேசியிருப்பான். அதான் டிசீஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணுன்னு அவன் பேசினதெல்லாம் கேட்டு டேல்டனே அழுதுட்டானே. அவனை பொறுத்த வரைக்கும் எவன் ஒருத்தன் செத்தானோ அவன் கம்ப்ளீட்டா அழிஞ்சு போறதில்ல, எவன் ஒருத்தனை மறக்கிறாங்களோ அவன் தான் கம்ப்ளீட்டா அழிஞ்சு போறான். சோ நான் அழிய மாட்டேன், என்னோட ஆசையும் அழியாதுங்கிற மாதிரி சொல்லும் போதே வாயில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அவன் சொல்லிட்டே தான் சாவான், நான் சாகுறதுக்கு உன்னோட மஷ்ரூம் காரணம் இல்லைன்னு. நம்ம சாப்பர் தானே விஷயம் தெரியாம பாய்சன் மஷ்ரூமை மெடிசன் சொல்லி கொடுத்துட்டான், அதனால அதை நினைச்செல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத, இது ஒரு அருமையான லைஃப்னு சொல்லிட்டு தண்ணி மாதிரி ஏதோ ஒண்ணு குடிப்பான். பட் ஆல் அந்த இடத்துலயே வெடிச்சு அங்கேயே காலி. இந்த கேஸ்டல்ல இருக்க டாக்டர்ஸையும் இந்த கண்ட்ரியுமே அவன் காப்பாத்த நினைச்சான். ஆனா கடைசியில அவனை கேஸ்டல்லையே வச்சு போட்டு தள்ளிட்டாங்க. அதனாலதான் சாப்பர் இந்த இடத்தையே அவனுக்கு கல்லறையா மாத்திட்டான். இத சொன்ன உடனே அந்த அண்ணா வாய விழுந்து விழுந்து சிரிப்பான். ஓ அந்த டாக்டரா, அவனுக்கு போய் கல்லறையா, அவனே ஒரு முட்டா பையன் அவனை கேவலப்படுத்தி பயங்கரமா சிரிப்பான். அவன் அப்படி சிரிக்கிறத பார்க்கும்போது இவங்களுக்கு கொலை காண்டாவும். நல்லா சிரிச்சிட்டு இருந்தான், திடீர்னு கோவமாயி அந்த மாதிரி ஒரு லூசு பயலோட பிளாக என்னோட கேஸ்டல்ல மாட்டி நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, அதை கொளுத்தாம விட மாட்டேன்னு கொலவெறியோட கத்துவான். அப்ப சாப்பர் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டே அதுக்கு நான் விட மாட்டேன்டா, முடிஞ்சா என்ன தாண்டி போடான்னு சும்மா கெத்தா வந்து நிப்பான். அப்ப அந்த அல்லக்கைங்க கண்டுபிடிச்சிட்டானுங்க, இதே மான்ஸ்டர் தான் நீ டாக்டர் செத்தப்ப வேகமா வந்து அட்டாக் பண்ண வந்தது. ஆனா டால்டன் இடையில பூந்து தடுத்து காப்பாத்திட்டான். ஆனா இந்த டைம் விட மாட்டான் போல. அந்த பிளாக் தான் டாக்டரோட ஒரே நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நான் இறங்க விட மாட்டேன்டான்னு வெறியோட சொல்லுவானா.
இது எங்க கேஸ்டில், இவங்களுக்கெல்லாம் கருணையே காட்டாதீங்க, எல்லாத்தையும் கொன்னு குவிங்கம்மா. உடனே அல்லக்கைங்க சண்டைக்கு ரெடி ஆயிடுவானுங்க. சஞ்சி பார்த்துட்டு ஓல்டு லேடி சண்டை போட போறீங்களான்னு கேப்பான். எது ஓல்டு லேடியான்னு மண்டையிலே ஒரு கொட்டு. உங்க ரெண்டு பேர்த்தால மட்டும் அவனால சமாளிக்க முடியாது, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்பா, நெம்ப நெம்ப நன்றிம்பா. இங்க இந்த கொடுகு மீசக்கார வாப்போல் சாமா, நீங்க கம்முன்னு அப்படி ஓரமா உட்காருங்க, இவங்கள நாங்க பாத்துக்கிறோம்னு ஏதோ முடி மாதிரி உன்னை குரேகா மேல தூக்கிட்டு வீசுவானா. அவ கேஷுவலா நிப்பா. சஞ்சி இடையில காலை வச்சு அசால்ட்டா தடுத்து, ஏண்டா உன் பஞ்சு மிட்டாய் மண்டைய வச்சு இந்த லேடிய போட்டு தள்ளிடலான்னு பாத்தியா, வேலைக்கே ஆகாதுன்னு உடனே இப்பதான் நீ கரெக்டா பேசுறாம்பா. அதாவது நம்மால ஓல்டு லேடின்னு சொல்லலையாமா. இங்க அந்த பஞ்சு மிட்டாய் மண்டைய சிரிப்பான், நல்லா மாட்டிட்டியான்னு. அவன் சார் ரைட்டுன்ட்டு காலை உதர்னா அந்த முடி காலை விட்டு விழாது, அப்படியே ஒட்டிச்சு. சஞ்சி உதறி உதறி பார்த்துட்டு என்னடா இது ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டியான்னு கேப்பான். அதேதான்பா. ஐயோ போ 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 போன்னு உதறு உதறுன்னு உதறி விட்டு பாப்பான், ஒண்ணு வேலைக்கு ஆகல. இங்க நம்ம லூஃபி ட்ரெஸ் ட்ரெஸ் ட்ரெஸ்ன்னு கத்திக்கிட்டே உள்ள ஓடுவான். ஏன்னா பயலுக்கு பயங்கரமா குளிருதாமா. நமி எந்திரிச்சு பார்த்துட்டு என்னடா நடக்குது இங்க, வெளியில ஒரே சத்தமா இருக்குன்னு கேப்பா. அது குளிர் அடிக்குது, எனக்கு ட்ரெஸ் எங்க இருக்குன்னு சொல்லி நான் போட்டுக்கிறேன்மானா. என் அரமண்டை வெளியில குளிருதா இல்லையான்னு எனக்கு தெரியாதா, வெளியில என்ன பிரச்சனை, எல்லாரும் ஓகேவா, வேற எதுவும் பஞ்சாயத்து இல்லையான்னு கேட்ட உடனே லூஃபி எதுவும் சொல்ல மாட்டான். அதெல்லாம் ஒண்ணும் பஞ்சாயத்து இல்லைன்னு அவன் பாட்டுக்கு ட்ரெஸ்ஸை தேடுவான். உடனே நமி நீ வேணா என்னோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கேம்பா. எது உன் ட்ரெஸ்ஸா, அது நெம்ப நெம்ப அழுக்கா இருக்குமேமானா. உன் ட்ரெஸ்ஸுக்கு என்னோடது எவ்வளவோ பரவாயில்ல, அடிக்கிற குளிருக்கு அது இருந்தாலே பெரிய விஷயம்பா. சார் ரைட்டுன்னு தூக்கி மாட்டிட்டு குடு குடு குடுன்னு ஓடுவான். நமி அலையாக படுத்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவா. இங்க நம்ம லூஃபி டே நார வாயா, உன் வாய நான் நார் நாரா கிழிக்கல கிழிக்கிறேன்னான்னு கத்திக்கிட்டே ஓடி வர்றதோட அந்த பஞ்சு மிட்டாய் மடையை மறுபடியும் அவன் மண்டையில இருந்து முடி எடுப்பான். அதை அப்படியே பெரிய சைஸுக்கு மாத்தி சஞ்சு மேல தூக்கி வீசிக்கிட்டே இருப்பான். அதான் அவன் மேல ஒட்டிக்கிட்டு விழவே விழாது. ஐயோ இன்னும் நிறைய வந்து ஒட்டி வச்சேன்னு கத்து கத்துன்னு கத்தி, ஏ ரெயின்டீர் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, சீக்கிரமா வந்து ஹெல்ப் பண்ணும்பான். அது இதோ வந்துட்டேன்னு சொல்லி வாங்கும். வாங்கினா அதோட கையில ஒட்டிக்கும். உடனே அது இவன் கைக்கு மாத்த, உடனே இவன் அது கைக்கு மாத்த, இப்படியே மாத்தி மாத்தி ஒரே கலவரம் தான். ஒரேஹா பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க இவனுங்க, லூசு பயலுகாம்பா. இதுல இந்த வில்ல பயலுக வேற நக்கல் பண்ணுவானுங்க, இவங்களுக்கு டீம் ஒர்க்குன்னா என்னன்னே தெரியலன்னு. அடுத்து நான் பாத்துக்கிறேன்னு அந்த ஜோக்கர் மண்டைய அம்பு எடுப்பான். பார்த்தா அந்த அம்புல நெருப்பு எரியும். அப்பவே நம்ம சஞ்சிக்கு தெரிஞ்சு போச்சு அந்த முடியை அவன் எரிய வைக்க போறான்னு. ஐயையோன்னு பதர்னா ரெயின்டீர் விழுந்தடிச்சு ஓடிரும். ஐயையோ என்னைய கோர்த்து விட்டு போயிட்டியாடா கொய்யாலன்னு கத்துவான். பிளான் மாறி இருச்சுப்பா நீயே பாத்துக்கிட்டு ஓடிரும். ஐயோ இப்படி பண்ணிட்டானேன்னு கத்திக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா அம்பு வச்சு அட்டாக் பண்ணிடுவானா. அவன் மேல ஒட்டிட்டு இருக்க அந்த முடி குபு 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 குபுன்னு எரிய ஆரம்பிச்சிரும். உடனே அவன் பனியை வச்சு அணைச்சிட்டு இருப்பானா. அந்த கேப்ல சாப்பர் என்ன பண்ணுவான், அந்த அம்பு ஊறவனை வேகமா போய் அட்டாக் பண்ண போவான். ஆனா அவன் என்னடான்னா ஜஸ்ட்ல எஸ்கேப் ஆயிருவான். அந்த டைம் திடீர்னு அந்த காமெடி பீஸை தள்ளி விட்டுட்டு வாப்போல் மண்டையன் இடையில வந்துருவான். ஐயோ இவனான்னு பார்த்து வீதியில இருக்கும் போதே சாப்பரை லபக்குன்னு வாயில ஒரே கவு. அவ்வளவுதான், கால் மட்டும் தான் வெளியே இருக்கு, பாடி எல்லாம் வாய்க்குள்ள போயிருச்சு. எல்லாம் பார்த்துட்டு செமையா ஷாக் ஆயிருவாங்க. ஐயோ சாப்பரு சாப்பருன்னு அவன் அங்க தின்னுட்டு இருக்கான். அப்ப தான் அங்க லூஃபி வந்துகிட்டு இருப்பான். இந்த ட்ரெஸ்ஸை போட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சூடா இருக்கு. ஐயய்யய்யய்ய என்ன குளிருன்னு சொல்லுவான். அப்போ சஞ்சி டேய் காலை புடிச்சு இழுடாம்பான். காலா இந்தா புடிச்சிடுறேன்னு சொல்லி சாப்பரோட காலை புடிச்சு இழுப்பான்னு பார்த்தா சஞ்சியோட காலை புடிச்சு இழுப்பான். அட வீணா போன விலங்கா வெட்டி, சரி பரவாயில்ல கெட்டியா புடிச்சிக்கன்னு சொல்லி நம்ம லூஃபிய ஓங்கி வீசுவான். அவன் அப்படியே மின்னல் வேகத்துல பாஞ்சு போய் வாப்போல ஒரே அடி. வாயில தின்னுட்டு இருந்த நம்ம சாப்பர் அப்படியே வெளியே தெரிச்சிருவான். நம்ம சஞ்சி செம்ம ஃபோர்ஸ்ல லூஃபி வீசினானா அவன் போய் இடிச்ச இடிய பார்த்தே எல்லாரும் வாயை பொளந்துருவானுங்க. மறுபடியும் பறக்க விட்டானான்னு. ஏன்னா வாப்போல் போன வேகத்துக்கு அவன் டிராவல் பண்றானே ஒரு மிருகம், அது மேல இடிச்சு அதுவே பறந்துருச்சு. அதுவும் எங்க விண்வெளிக்கே போயிருச்சு போல. இங்க வாப்போலு பேன்னு கிடப்பான். டாக்டரு கேஷுவலா சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவனால ஒண்ணு கிண்ட முடியல. சாப்பரைய பார்த்துட்டு நீங்க எல்லாம் சூப்பர் தேங்க்யூன்னு சொல்லுவான். அந்த டைம் சஞ்சி லூஃபி போட்டிருக்க ஜாக்கெட்டை பார்த்துட்டு டே இது நமியோடதாச்சேம்பான். அட அதை விடுப்பா, அந்த ஹிப்பா வாயா இன்னும் உயிரோட இருக்க மாதிரியே இருக்குன்னு டாபிக்க மாத்துவான். ஆனா சஞ்சி விடாம கலட்டுடா கலட்டுன்னு அவனை போட்டு உழுப்பு உழுப்புன்னு உழுப்பிட்டு இருப்பான். இங்க வாப்போல செக் பண்ணி பாப்பாங்க அவன் நல்லா தான் இருக்கானான்னு. ஆனா பையன் பேன்னு கிடப்பான். இப்பதான் இவனுக்கு மேட்டரே புரியுது, இவங்க நினைச்சதை விட அவனுங்க பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கானுங்கன்னு. என்ன பண்ணலாம் என்னன்னு கேட்டா அவனுங்களை என்ன ஆனாலும் நான் வாழ விட மாட்டேன்னு வெறியோட சொல்லுவான். இவ்வளவு அடி வாங்கி அவன் திருந்தல. இப்ப என்னன்னா அவன் சாப்பிட்டானே மஞ்ச் மஞ்ச் டெவில் ஃப்ரூட், அதோட உண்மையான பவர் என்னன்னு அவன் காட்ட போறானாமா. ஐயோ வாப்போல் சாமா என்ன பண்ண போறீங்கன்னு பதறுவானுங்க. இப்ப காட்டுறான்டா நான் யாருன்னு. மஞ்ச் மஞ்ச் ஃபேக்டரி மானா அங்க சஞ்சிக்கே ஒரு செகண்ட் அல்ல விடும். ஏன்னா லூஃபியை வச்சு அவன் அடிச்சானே ஒரு அடி, இந்த அளவுக்கு ஒரு அடி நார்மலான ஆளு மேல விழுந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களால எந்திரிச்சிருக்கவே முடியாது. ஆனா இவன் எந்திரிச்சிருக்கான். கொஞ்சம் டஃப் கொடுக்குறான்னு அப்பதான் தெரியுது. அவன் என்னடானா நான் இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்னு லிஸ்ட் சொல்றான்னு கேப்பானா. உடனே அந்த அல்ல கை ஒரு பட்டர் சாஸ் கெனானு, ஒரு ரா கெனானு, அதுவும் ஷிப்ல இருக்குது. இது கூடவே தொட்டுக்கிற காண்டி கெனான் பால்ஸையும் கன் பவுடரையும் சேலட்டா தின்னானாமா. கூடவே ஒரு ஹவுஸையும் டோஸ்ட் பண்ணி தின்னானாமா. இதெல்லாம் அவனுங்க சொல்றதை கேட்ட உடனே என்னடா இவன் மனுஷ பிறவி மாதிரி திங்க மாட்டான் போல, நெம்ப நெம்ப கேவலமா தின்னுட்டு இருக்கான் அப்படின்னு கேவலமா காரிட்டு துப்புவானுங்க. ஆனா அங்க அந்த வாப்போலு சாப்பாடு எல்லாமே சீக்கிரமா என்னோட ரத்தமும் சதையா மாற போகுதுன்னு டெரரா சொல்லிட்டு ஏ முக்குவான். மென்டல் பையன் ஏதோ பெருசா பண்ண போறான்னு அப்படியே பீதியில பாத்துட்டு இருப்பானுங்க. பார்த்தா அவன் கை ரெண்டும் கெனான் மாதிரியும் அவன் மொத்த பாடியும் ஏதோ வீடாவே மாறிடுச்சு. என்னடா இது, என்ன பண்றான் இவன், எல்லாம் வாயை பொளந்துருவானுங்க. அவன் பார்த்துட்டு என்னப்பா கண்ணுகளா இதுக்கே வாயை பொளந்துட்டா எப்படி, இப்ப தாண்டா கிங்கோட டெக்னிக்கையே பார்க்க போறீங்கன்னு மஞ்ச் மஞ்ச் ஃபேக்டரின்னு தொண்டைகளையே கத்திட்டு அவனோட அல்ல கைகளையே அவன் திங்க ஆரம்பிச்சிருவான். என்னடா இவன் இவ்வளவு கொடூரமா இருக்கான்னு வாயை பொளந்துருவானுங்க. அவனு ஆளுகளுக்கே இந்த நிலைமைன்னா அப்ப நம்ம ஆளுக நிலைமை. அப்படி தின்னது மட்டும் இல்லாம இப்படியா அப்படியான்னு ஒரு டான்ஸ் ஒண்ண போடுவான். என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன் அப்படியே மிரண்டு போய் பாப்பானுங்க. அப்ப அந்த டைம் மிராகுலஸ் யூனியன் வெளியே வாங்கடாமா. எது யூனியனா, என்ன யூனியன் அப்படி வச்சிருக்கான்னு பார்த்தா டோரை திறந்துகிட்டு யாரோ வெளியே வருவாங்க. அதுவும் நாங்க தான் ட்ரம் கிங்டம்லயே ஸ்ட்ராங்கஸ்ட் வாரியர்னு தண்டோரா போட்டுக்கிட்டே வருவாங்க. அப்படி வந்தது வேற யாரும் இல்ல, இவ்வளவு நேரம் தனித்தனியா இருந்தானே அல்ல கைங்க, அவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே பாடியில வந்திருப்பானுங்க. சஞ்சி பார்த்துட்டு பீதியானா நம்ம லூஃபி செம சூப்பர். அட நன்னாரி பையில எதெல்லாம் வர்ணிக்கணும்னு உனக்கு விவஸ்தையே இல்லையான்னு பச்சை பச்சையா திட்டுவான். டாக்டர் சொல்லிடுவா இதுக்கு மேல நீங்க உஷாரா இருக்கணும்னு. ஏன்னா அவனுங்க நிஜமான முட்டா பயலெல்லாம் வீக்கா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா டாக்டர்ஸ் எல்லாத்தையுமே நாடு கடத்தும் போது மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஈஸியா அவனுங்களை தடுத்துருக்கலாம். ஆனா அப்படி பண்ண முடியல. ஏன்? ஏன்னா அந்த எரும மாட்டு பயலுக பயங்கர ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவா. அங்க அவனுங்க வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. உடனே அந்த வாப்போல ட்ரம் கிங்டமோட ரூல்ஸ் எல்லாம் சொல்லுவான். ட்ரம் கிங்டமோட கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் ஒண்ணுல என்ன எழுதியிருக்குன்னா, கிங் என்ன ஆசைப்படுறாரோ அதை செய்யலன்னா அவங்க சாவடிக்கப்படுவாங்க. ஏன்னா இது இவனோட கண்ட்ரியா இவனோட கோட்டையாமா, இங்க இவன் ஆசைப்பட்டதுதான் நடக்கணும். இப்ப மேல பறந்துட்டு இருக்கே ஒரு கொடி, அது அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு போலி டாக்டரோட கொடி, அது இருக்கவே கூடாதுன்னு சுடுவானா. நேரா போய் அந்த கொடியில பட்டு அப்படியே அந்த கொடி கீழே விழும். நம்ம சாப்பர் பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணுவான். ஏன்னா அதான் ஹிர்லுக்கோட ஒரே நம்பிக்கை, அதையே இப்படி பண்ணிட்டானேன்னு அப்படியே மிரண்டு போய் பார்த்துட்டு இருப்பானா. அவன் கண்ணுல அந்த சோகத்தை லூஃபி பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கும் சம காண்டாவும். உடனே சாப்பர் என்ன பண்ணுவான், எவ்வளவு தைரியம் இருந்தா டாக்டரோட பிளாக நீங்க கீழே தள்ளுவீங்க, உங்களை விட மாட்டேன்டான்னு வேகமா அட்டாக் பண்ண போவானா.
இடையில இருக்க அந்த அல்ல கைங்க தடுக்க போவானுங்க. ஆனா அவன் காடுக்குள்ள பூந்து அதுக்கப்புறம் பெரிய சைஸ் மான்ஸ்டரா மாறி அந்த வாப்போல புடிச்சு நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்பான். என்னன்னா அந்த ஹிர்லுக் டாக்டர் இவனையும் சேர்த்தி தான் காப்பாத்தணும்னு இவ்வளவு போறான்னா. அப்படி இருக்கும்போது எப்படா இப்படி பண்ண உனக்கு மனசு வருதுன்னு சொல்லிட்டு கையை ஓங்குவான். அப்ப அவனுக்கு டாக்டர் சொன்னது ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா எப்பவுமே மக்கள் இப்படித்தான் இருப்பாங்க, ஆனா அதுக்காக நம்ம எப்பவுமே அவங்க மேல கோவப்படக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான். அதெல்லாம் இப்ப சொல்ற மாதிரி இருக்கும். சாப்பர் என்ன சொல்லுவான், இவெல்லாம் காப்பாத்துறதுக்கு தகுதியே இல்லாத ஆளு, இவனெல்லாம் காப்பாத்தவே கூடாதுங்கிற மாதிரி யோசிப்பான். ஆனா டாக்டர் அப்படியெல்லாம் விடுவானா? எதிரியாவே இருந்தாலும் அவனை காப்பாத்தணும்னு தான் நினைப்பான். அப்படித்தானே இந்த கோட்டைக்கு அவனை காப்பாத்த வந்து கடைசியில ஏமாந்து செத்து போயிட்டான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே ஓங்கின கையை ஸ்டாப் பண்ணி நான் உன்னை அடிக்க மாட்டேன், இந்த கண்ட்ரியை விட்டு ஒழுங்கா போயிரும்பான். இங்க குரேகா பார்த்துட்டு கத்துவாடா லூசு பையல, நீ சொல்றதெல்லாம் அவன் கேப்பான்னு நினைச்சிட்டு இருக்கியா, முட்டாள்தனமா எதுவும் பண்ணாதான்னு கத்துவா. எனக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு திரும்புவானா. அந்த டைம் பீரங்கியா வச்சிருக்க கையை அவன் மூஞ்சோட வச்சு ஒரே சுடு, அவ்வளவுதான் தெருச்சடிச்சு வந்து விழுவான். அந்த டைம் லூஃபி என்ன பண்ணுவான், கீழே விழுந்த பிளாக மறுபடியும் மேல எடுத்துக்கொண்டே வச்சு ஒரு சைடு சட்டையோட கையை கிழிச்சு மேல வச்சு கட்டி விட்டுருவான். அது இன்னும் அவனை வெறுப்பேத்தும். நீ எல்லாம் நிஜமான பைரட்டே கிடையாது, நீ எல்லாம் ஒரு டம்மி பீஸ், உன் உசுர மட்டும் நீ என்னைக்குமே ரிஸ்க் எடுக்க மாட்டேன்னு பச்சை பச்சையா கேட்பான். அந்த வாப்போல் நக்கல் பண்ணுவான். பைரட் பிளாகா, அதுக்கு ஒரு மீனிங்கும் இல்ல, முட்டா பைய மாதிரி பேசிட்டு இருக்க அப்படி இப்படின்னு வேணும்னே கிண்டல் பண்ண உடனே லூஃபிக்கு இன்னும் காண்டாவும். பைரட் பிளாக் ஒன்னும் ஜோக் இல்ல, அதுக்குள்ள நிறைய மீனிங் இருக்குடாமா. ஆனா அவனுக்கு அதெல்லாம் புரியுமா? நான் இந்த நாட்டோட கிங்கு, இந்த மாதிரி கண்ட கண்ட பிளாக் எல்லாம் என்னோட கோட்டையில மாட்டக்கூடாது, ஒழுங்கா அதை எடுத்துரு இல்ல எடுக்க வைப்பேன்னு சொல்லி மறுபடியும் பீரங்கிய வச்சு சுடுவானா. சாப்பர் பார்த்து பயந்து போய் அதுல இருந்து எஸ்கேப் ஆயிருமா. பிளாக கீழே விழ நான் விட மாட்டேன்னு லூஃபி அப்படியே நிப்பான். டே முட்டா பையில இறங்கடா இறங்கடான்னு செஞ்சு எவ்வளவு கத்துவான். ஆனா அவன் கேட்கவே இல்ல, போய் டம்முன்னு அடிச்சு படால்னு பிளாஸ்ட் ஆகும். உடனே வில்ல பயலுக்கு செம ஹாப்பி, மறுபடியும் பிளாக் கீழே வந்துருச்சுன்னு. ஆனா அங்க பார்த்தா லூஃபி அவன் கையில வச்சுட்டு நின்னுட்டு இருப்பான். அவனை பொறுத்த வரைக்கும் இது யாரோட பைரட் பிளாகுங்கிறது முக்கியம் இல்ல, ஆனா அந்த பிளாக ரெடி பண்ணவன் அவன் உசிரியே தியாகம் பண்ண கூட ரெடியா இருந்தால அதான்டா பைரட், இது ஒன்னும் ஜோக் இல்ல, நீ முட்டாள்தனமா சிரிச்சா மட்டும் இதை காலி பண்ண முடியாதா லூசு பையலங்கிற மாதிரி கேவலமா திட்டுவானா. அப்படி அவன் கத்தனை பார்த்து இவனுங்களே மிரண்டுருவானுங்க. சாப்பரே ஒரு செகண்ட் அசந்து போய் பார்த்து இதுதான் பைரட்டான்னு மிரண்டுருவான். அங்க லூஃபி இந்த கொடியை நான் என்ன ஆனாலும் விட மாட்டேன், ஏன்னா அதுல இருக்க மண்டை ஓடு தான்டா நம்பிக்கைன்னு சும்மா டெரரா கெத்தா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.